போராட்டம் இது போராட்டம். விடியா முதல்வர் ஸ்டாலினுக்கு எதிரான போராட்டம். விடியா முதல்வர் ஸ்டாலினுக்கு எதிரான கருப்பு கொடி போராட்டம். கொள்ளை, கொள்ளை, டாஸ்மாக்கில் கொள்ளை. கொள்ளை, கொள்ளை, டாஸ்மாக்கில் 1000 கோடி கொள்ளை. குடிநீரை மறந்துவிட்டு தமிழக மக்களை குடிகாரர்களாக மாற்றிய ஸ்டாலினுக்கு எதிரான போராட்டம். தமிழக மக்களை குடிகாரர்களாக மாற்றிய ஸ்டாலினுக்கு எதிரான போராட்டம். போராட்டம் இது போராட்டம். BJPயின் போராட்டம். ஸ்டாலினுக்கு எதிரான கருப்பு கொடி ஏந்தும் போராட்டம். ஸ்டாலினுக்கு எதிரான கருப்பு கொடி ஏந்தும் போராட்டம். பாரத் மாதா கி. அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் தமிழகத்தினுடைய விடியா முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக மக்களை குடிகாரர்களாக மாற்றி இன்றைக்கு இளம் விதவைகளை அதிகமாக உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவரும் அவருடைய இல்லங்களிலே கருப்பு கொடி ஏந்தி கருப்பு கொடி போராட்டம் நடத்த வேண்டும் என்கிற வேண்டுகோளுக்கு இணங்க கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாகவும் பாரதிய ஜனதா கட்சியுடைய கிளை தலைவர் துவங்கி அனைத்து நிர்வாகிகள் இல்லங்களிலும் இது போன்ற போராட்டங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியுடைய கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தை பொறுத்தமட்டில் சுமார் 500க்கும் மேற்பட்ட இடங்களிலே இன்றைக்கு நிர்வாகிகளுடைய இல்லங்களிலே இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் 2026இலே தமிழகத்தினுடைய விடியா முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புகின்ற வரையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய போராட்டம் தொடரும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
Ya. Yo.
திராவிட அரசை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். போதை அப்பாவை கண்டிக்கிறோம்.
போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
BJPயின் போராட்டம்.
BJPயின் போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
BJPயின் ஆர்ப்பாட்டம்.
BJPயின் ஆர்ப்பாட்டம்.
காவிரியிலே தண்ணீர் வாங்கி தர.
காவிரியிலே தண்ணீர் வாங்கி தர.
தவறிய திராவிட மாடல் அரசு.
தவறிய திராவிட மாடல் அரசு.
முதலமைச்சர்கள் மாநாடு இங்கே உனக்கு ஒரு கேடா?
முதலமைச்சர்கள் மாநாடு உனக்கு கேடா?
பிரச்சனையை பேசி தீர்க்க தவறிய திராவிட அரசு.
முல்லைப்பெரியாறு அணையின் பிரச்சனையை பேசத் தவறிய திராவிட அரசு.
முதலமைச்சர்கள் மாநாடு இங்கே தேவையா?
முதலமைச்சர் மாநாடு இங்கே தேவை.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
திராவிட அரசை கண்டிக்கிறோம்.
திராவிட அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
திராவிட மாடல் அரசை கண்டிக்கிறோம்.
திராவிட மாடல் அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
திமுக அரசை கண்டிக்கிறோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம்.
தமிழகத்திற்கு தண்ணீர் வாங்கி தர மறந்த
தமிழகத்திற்கு தண்ணீர் வாங்கி தர மறந்த
திராவிட அரசை கண்டிக்கிறோம்.
திராவிட அரசை கண்டிக்கிறோம்.